கருணை மனம் கொண்ட அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் இந்த கோவிலுக்கு பண்ணுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, சீர்காழிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வடரங்கம் அரசடி தெருவில் அருள்பாலிக்கக்கூடிய அருள்மிகு கருமாரியம்மன் ஆலயம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் ஆற்றுல வெள்ளம் வந்தப்ப ஒரு பெண் மேலே சாமி வந்து நான் தான் கருமாரி வந்திருக்கேன், எனக்கு ஒரு கோவில் கட்டி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் தான் வளமும் தரேன்னு சொன்னதுனால இந்த அம்மா வந்து இந்த ஆலயத்தை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்குனாங்களே தவிர அதை கும்பாபிஷேகம் பண்ணுறது அவங்களுக்கு வழி தெரியல. அதனால இந்த திருப்பணி இப்போ நம்ம கையில் எடுத்து திருப்பணி எல்லாம் முடிச்சிட்டோம். நாளை மறுநாள் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பதுக்குள்ள இந்த கும்பாபிஷேகமானது நடைபெறும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள், யாகசாலை பொருள், பூ மாலை, பழ வகை, வஸ்திரம் வாங்குறதுக்கும் அன்னைக்கு நடக்கிற அன்னதானத்துக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக நேரில் வாங்க. உங்களால் அந்த கோயிலில் ஒரு விளக்கேறிட்டோம்.